வணக்கம். இன்றைய நம் விருந்தினர் நிகழ்ச்சிக்கு நேயர்களை அன்புடன் வரவேற்கிறது DD Tamil தொலைக்காட்சி. இன்றைய நம் விருந்தினர் நிகழ்ச்சியில கவிஞர், நாவலாசிரியர், நாடக ஆசிரியர், திரைப்பட பாடலாசிரியர், பேச்சாளர், சமூக ஆர்வலர் என்ற பன்முக பார்வைகளை ஒருங்கே கொண்ட மனித நேயமுள்ள மாமனிதரை தான் நாம் சந்திக்க போகிறோம். இவர் 130க்கு மேல் நூல்களை எழுதி தரமான படைப்புகளை இந்த சமூகத்துக்கு தரணும், பயனடையணும் அப்படின்னு தன்னுடைய படைப்புகளை தந்திருக்கிறாரு. கலைமாமணி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவரை இன்றைய நம் விருந்தினர் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. நேயர்களுக்கும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் ஒரு ரொம்ப ஃபேமஸான ரைட்டர்.
எனக்கும் மிகுந்த மகிழ்ச்சி.
அவரை நாங்கள் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
மகிழ்ச்சிமா, எனக்கும் அதே மகிழ்ச்சி நிறைவும் உண்டு. நிகழ்ச்சிக்கு போகலாம்.
முதல் கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அடையாளம் ஒரு மனிதனுக்கு அப்படின்னா மொழி, மண். ஒரு மனிதன் எங்கு பிறந்தான், நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க அப்படிங்கிறத ஒரு முதல் கேள்வியாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் பிறந்த ஊர், நீங்கள் படித்த ஊர், இதை பற்றி சொன்னீங்கன்னா நேயர்களுக்கு உங்களுடைய அறிமுகம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் என்ற உடனேயே நீங்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஏர்வாடி என்பது நான் பிறந்த ஊர், வளர்ந்த ஊர். அதையே என்னுடைய பெயராகவும் நான் வைத்திருக்கிறேன். இன்றைக்கு ராதாகிருஷ்ணன் என்கிற பெயர் மறந்து போய்விட்டது. எல்லோரும் ஏர்வாடி என்று அழைக்கிறார்கள், அல்லது வயதின் காரணமாக ஏர்வாடியார் என்று அழைக்கிறார்கள். இந்த ஏர்வாடி என்பது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு சிறிய கிராமம். இஸ்லாமியர்கள் மிக அதிகமாக வாழ்கிற ஒரு பகுதி. ஒரு தகவலுக்காக ஒன்றை சொல்ல வேண்டும். தமிழகத்தில் 4 மாவட்டங்களில் ஏர்வாடிகள் இருக்கின்றன. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு ஏர்வாடி இருக்கிறது. அதே போல் தஞ்சை மாவட்டத்தில் ஒரு ஏர்வாடி, சேலம் மாவட்டத்தில் ஒரு ஏர்வாடி இருக்கிறது. இதில் நான் நெல்லை மாவட்டத்தை ஏர்வாடியை சார்ந்தவன். இந்த 4 மாவட்ட ஏர்வாடிகளுக்கும் என்னுடைய பெயர் பொதுவான ஒரு பெயராக மாறியிருக்கிறது.
பார்த்தீங்களா, ஏர்வாடின்னு சொன்னதுக்கு எத்தனை ஊர்களில் ஏர்வாடி அப்படிங்கிற பெயர் இருக்குது அப்படிங்கிறது நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால தான் கேட்டேன் நீங்கள் எந்த ஏர்வாடியிலேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு. இப்போ எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு. நீங்கள்
இந்த ஊரை பற்றி சொல்வதற்கு முன்பு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை நான் உங்களோடு பகிர்ந்த வேண்டும்.
சொல்லுங்க.
அது நேயர்களுக்கும் ஒரு சுவாரஸ்யமான செய்தியாக இருக்கும். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய தலைமையில் நான் ஒரு கவியரங்கத்தில் கலந்து கொண்டேன். அந்த நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்து ஏர்வாடியில் அந்த மனநல காப்பகத்தில் ஒரு பெரிய தீ விபத்து.
அதன் காரணமாகத்தான் அங்கே மனநல காப்பகம் இருக்கிறது என்கிற செய்தியே பரவலாக எல்லோருக்கும் தெரிந்தது. அன்றிலிருந்து ஏர்வாடி என்றால் மனநலம் குன்றியவர்கள் என்கிற ஒரு நினைவு வந்துவிடும். திரைப்படங்களில் கூட சரியான ஏர்வாடியாக இருக்கிறாயே என்கிற வசனங்கள் எல்லாம் வரும்.
ஆமாம்,
நீ என்ன ஏர்வாடியிலிருந்து வருகிறாயா என்றெல்லாம் கூட கேட்பார்கள். அந்த நேரத்தில் அந்த கவியரங்கத்தில் நான் ஒரு கவிதை படிக்க வேண்டும். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் என்னை அழைக்கிறார். இப்படி அடுத்து வருகிறார் ராதாகிருஷ்ணன் ஏர்வாடியிலிருந்து, யாரும் பயப்பட வேண்டாம் என்று அவர் சொன்னபோது அரங்கம் ஒரு பெரிய கூச்சல் கரவொலி எழுப்பியது. எழுப்பதோடு மட்டுமல்லாமல் விசிலடித்தார்கள். இன்னும் அதிகமாக நான் மைக் முன்னால் வந்து ஒலிபெருக்கி முன்னால் வந்து நிற்கிற போது இன்னும் அதிகமாக என்னை பார்த்து கேலியாக கைத்தட்டுவதும் சிரிப்பதும் விசிலடிப்பதுமாக இருந்தது. நான் அமைதியாக அவர்கள் ஒரு 5 நிமிடம் அல்லது சில மணித்துளிகள் அதை அனுபவிக்கட்டுமே என்று விட்டுவிட்டேன். சற்று அமைதி கிடைத்த பிறகு நான் சொன்னேன், ஏர்வாடியிலிருந்து வருகிறவர்களை பார்த்து பயப்பட தேவையில்லை, ஏர்வாடிக்கு போகிறவர்களை பார்த்து தான் பயப்பட வேண்டும் என்று நான் சொன்னேன்.
ஏர்வாடிக்கு போகிறவர்களை பார்த்து தான் பயப்படணும். ஆமாம். ம்.
உடனே இன்னும் அதிகமாக அரங்கம் அதை வரவேற்றது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களும் அதை பெரிதும் பாராட்டினார்கள். ஏனென்றால் ஏர்வாடியிலிருந்து வருகிறவர்கள் நலம் பெற்று வருவார்கள், ஏர்வாடிக்கு போகிறவர்கள் தான் எப்படியோ போவார்கள். ஆகவே ஏர்வாடியிலிருந்து வருகிறேன் என்று சொன்னதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று அவர் சொல்லி என்னை பாராட்டினார். கவிதை என்பது it must be spontaneous. அது வந்து உள்ளூர உடனே வெடிக்க வேண்டும். அது திட்டமிட்ட ஒரு செயலாக இருக்கக்கூடாது.
வரணும், இருக்கக்கூடாது. ஆமாம்.
கவிதை என்பது திட்டமிட்ட செயல் அல்ல. அது வந்து நம்மை அறியாமலேயே நம்மிலிருந்து ஊறி வரக்கூடிய ஒரு
கவிஞனை அப்போது அப்பப்போ தட்டி தட்டி எழுப்பக்கூடிய ஒரு ஸ்பாட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் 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 பார்க்க இருக்க மின்னலை போல இருக்க வேண்டும் என்று சொல்வதுண்டு.
ஸ்பார்க்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். நீங்கள் ஏர்வாடியில் பிறந்திருந்தா கூட நீங்கள் படித்தது எங்கே, என்ன படிச்சீங்க, நீங்கள் எப்படி இந்த எழுத்து பணியில் நுழைந்தீங்க?
நான் ஏர்வாடியில் 10வது வகுப்பு வரை தான் படித்தேன்.
சரி,
அதற்கு பிறகு ஸ்ரீவைகுண்டம் குமரகுரு ஆர்ட்ஸ் காலேஜில் புதுமுக வகுப்பு படித்தேன். அங்கிருந்து அருகில் ஏர்வாடிக்கு அருகிலேயே செல்லலாம் என்று பார்க்கிற போது பாளையங்கோட்டையில் தூய யோவான் கல்லூரியில் எனக்கு இடம் கிடைத்தது. எனக்கு நான் கேட்ட எந்த பாடமும் கிடைக்கவில்லை. அங்கே அன்று தாவரம் தான் இருந்தது, பாட்டனி இருந்தது.
பாட்டனி. ம்.
பாட்டனி மெயின் நான் படித்தது. நான் நினைத்து கொண்டேன் பிற்காலத்தில் ஒரு பாட்டனியில் சேரப்போகிறேன் என்பதற்காக இப்போது பாட்டனியில் சேர்கிறேன் என்று நான் நினைத்ததுண்டு. அதே போல் என்னுடைய கவிதைகளில் கூட பாவரம் தருவதற்கு முன்னம் எனக்கு தாவரம் தந்த தாயே தமிழே என்று தான் நான் சொல்வதுண்டு.
Super sir. ம்.
ஆகவே எழுத்துக்கும் நான் படித்த படிப்புக்கும் சம்பந்தமே இல்லை, பார்த்த பணிக்கும் சம்பந்தமே இல்லை.
சம்மந்தமே இல்லை. ஆமாம், சம்மந்தம் இல்லை. எழுத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கலாம், படித்த படிப்புக்கும் வேலைக்கும் கூட சம்மந்தம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வங்கியில் வேலை பார்த்துக்கிட்டே சம்மந்தமே இல்லாமல் எழுத்து பணியை தொடர்ந்து இருக்கீங்க. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசமோ இல்லை உங்களுடைய பேலன்ஸ் பண்ண முடியாத சூழ்நிலை எப்படியாவது இருந்துச்சா உங்களுக்கு?
அது ஒரு அழகான ஒரு அனுபவம். அதாவது நான் அடிக்கடி ஒன்றை சொல்வதுண்டு, வங்கி பணி என்பது என்னுடைய ஜீவனத்தை திருப்தியுறச் செய்தது. அது எனக்கு ஜீவனமாக இருந்தது. ஆனால் எழுத்து என்பது என் ஜீவனாக இருந்தது என்று சொல்வேன்.
சூப்பர்.
வாழ்க்கையில் மனிதர்களுக்கு ஜீவனும் நன்றாக இருக்க வேண்டும், ஜீவனமும் நன்றாக இருக்க வேண்டும்.
ஜீவனும் இருக்கணும்.
ஏனென்றால் ஜீவனம் என்பது நன்றாக இருக்கிற போதுதான் நம்மை நம்பி இருக்கிற குடும்பம் நம் மீது ஒரு திருப்தி வர வசதியாக இருக்கும். அப்படி பார்க்கிற போது ஜீவனமும் முக்கியம், ஜீவனும் முக்கியம். நான் இரண்டையுமே திருப்தி வர செய்திருக்கிறேன் என்கிற நிறைவு அப்போதும் உண்டு, இப்போதும் உண்டு. ஆனால் ஒரு இரட்டை தண்டைவாளத்தில் செல்கிற, பத்திரமாக செல்கிற ஒரு அழகிய பயணம் இது. நான் மிகச்சிறந்த அதிகாரியாகவும் வங்கியில் பணியாற்றியிருக்கிறேன். அதே போல் மிக நல்ல எழுத்தாளனாகவும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறேன், கவிஞனாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே என்னுடைய வாழ்க்கை என்பது வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை என்று ஒரு திருப்தியும் ஒரு நிறைவும் எனக்கு உண்டு. பொதுவாக வாழ்க்கை என்பது வசதிகளை பொறுத்தது என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிற போது, வாழ்க்கை வசதிகளால் அல்ல, மனத்தால் என்று நினைக்கிறவன் நான். அந்த வகையில் பார்க்கிற போது இந்த 77 வயதிலும் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்கிறோம். இந்த சமூகத்திற்கு ஏதேனும் ஒரு வகையில் பயன்படுகிறோம் என்கிற ஒரு நிறைவு எனக்கு எப்போதும் இருக்கிறது. அந்த வகையில் நான் எழுத்தாளனாக இருந்ததிலும் பெருமையுறுகிறேன், வங்கி அதிகாரியாக வாழ்ந்ததிலும் பெருமையுறுகிறேன்.
நீங்க 77 வயது அகவையை நீங்க தொட போறீங்கன்னு சொன்னீங்க. ஆனா முதன் முதல்ல நீங்க படிப்பை முடித்த உடனே உங்களுக்கு வங்கி வேலை கிடைச்சிருச்சா?
அப்போல்லாம் ரிட்டையர் ஆகிறதுக்கு
எத்தனை வயசுல நீங்க வேலைக்கு போனீங்க?
நான் ஒரு 22 வயதில் நான் வேலைக்கு வந்துவிட்டேன். அப்போதெல்லாம் ரிட்டையர் ஆகுவதற்கு முன்பே வேலை கிடைத்துவிடும் என்று விளையாட்டாக சொல்வார்கள். நான் வேலையில்லா திண்டாட்டத்தில் உழன்றவன் அல்லவே அல்ல. நான் சென்னைக்கு வந்தவுடனேயே சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கி நடத்தினேன். அந்த தொழிலுக்கான அந்த கணக்கை, வங்கி கணக்கை ஒரு வங்கியில் வைத்திருந்தேன், பாரத ஸ்டேட் வங்கியில். அப்போதுதான் எனக்கு இந்த வேலைக்கான பேட்டி வந்தது, இன்டர்வியூ வந்தது. அப்போது அந்த அதிகாரி என்னிடம் சொன்னார்கள், இந்த கணக்கை முடித்துவிட்டு உங்களுடைய தொழிற்சாலையை மூடிவிட்டு நீங்கள் பேசாமல் வங்கியில் சேருங்கள். ஏனெனில் நீங்கள் ஒரு தொழிலதிபராக விளங்கினால் உங்களிடம் இருக்கிற கவிதையும் எழுத்தும் முற்றிலுமாக மறந்து போய்விடும். வங்கியில் நீங்கள் பணியாற்றினால் உயர்ந்த பதவிகளுக்கும் செல்லலாம், நீங்கள் எழுத்தாளராகவும் வெளியிடலாம் என்ற ஒரு நல்ல யோசனையை சொன்னார். கோபாலகிருஷ்ணன் என்கிற ஒரு அதிகாரி, மிக நல்ல மனிதர். அவர் சொன்னதின் காரணமாகத்தான் நான் எழுத்தாளராகவும் வங்கி அதிகாரியாகவும் என்னுடைய குடும்ப பணிகளையும் சமூக பணிகளையும் செய்வதற்கு வாகாக அது அமைந்தன என்று நான் நம்புகிறேன்.
சரி, இப்போ சாதாரணமாகவே நம்ம மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே வேலை பார்க்குறேன்னு கேட்பாங்க. நான் பேங்க்ல வேலை பார்க்குறேன்னா அது எந்த கேட்டகரியாக இருந்தாலும் பேங்க்லையாப்பா கை நிறைய சம்பாதிக்கலாம்ப்பா அப்படின்வாங்க. கை நிறைய சம்பாத்தியமும் உண்டு, பணிச்சுமையும் உண்டு. நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த சூழ்நிலையில இந்த பணிச்சுமையில இந்த எழுதணுங்கிற ஆற்றல் எப்படி வந்தது உங்களுக்கு? எப்படி எழுத்து பக்கமாக திரும்பினீங்க, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனீங்க?
என்னை பொறுத்தவரை எழுதுவதற்கு தனியாக ஒரு அறையில் அமர்ந்து கொண்டு சிந்திக்க வேண்டும் என்கிற அவசியமே இல்லை.
சரி,
நம்மை சுற்றி இருக்கிற சமூகத்தை நாம் உன்னிப்பாக கவனித்தால் ஒவ்வொரு கதையும் அதே போல் கவிதை எழுதுவதற்கான நிகழ்ச்சிகளும் உந்துதல்களும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாக நான் எங்கேனும் செல்லுகிற போது கையில் சில புத்தகங்களை கொண்டு போவது வழக்கம், ஓய்வாக நேரம் இருக்கிற போது படிப்பதற்காக. ஆனால் பயணப்படுகிற போது நிச்சயமாக நான் படிப்பதில்லை. ஏனென்றால் நம்மோடு புத்தகங்கள் மட்டும் பயணிக்கவில்லை, சில மனிதர்களும் நம்மோடு பயணிக்கிறார்கள். அவர்களோடு பேசி கொண்டிருந்தால் அவர்களிடமிருந்தே நமக்கு சில கதைகள் வரும்.
கிடைக்கும்.
சிலர் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வார்கள், சிலர் சோகத்தை பகிர்ந்து கொள்வார்கள்.
கண்டிப்பா
அந்த பகிர்தலில் நமக்கு எழுதுவதற்கான செய்திகள் கிடைக்கும், கற்பனை கிடைக்கும். ஆகவே தனியாக அமர்ந்து கொண்டு கற்பனை செய்வதை காட்டிலும் நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்களை உன்னிப்பாக கவனிக்கிற போது, அவர்களோடு பேச்சு கொடுக்கிற போது எழுதுவதற்கான செய்திகள் கிடைக்கின்றன என்று பார்க்கிற போது நான் இந்த எழுதுவதற்கு உந்துதலாக இருப்பது என்னுடைய மனித நேயம் என்று நான் கருதுகிறேன். பொதுவாக மனிதர்களிடம் அறிமுகமாவது என்பதும் அவர்களோடு பேசுவது என்பதும் நமக்கு பலவிதமான எழுத்துக்கான கருவை தருகிறது. அது மட்டுமல்லாமல் எல்லோரும் அனுபவங்களை வெறும் நிகழ்ச்சிகளாக மட்டுமே எடுத்துக்கொண்டு கடந்து போய்விடுவார்கள். ஆனால் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் சொல்வதற்கான ஒரு செய்தி இருக்கிறது, சேர்த்து சொல்வதற்கான சில விஷயங்களும் இருக்கின்றன என்று பார்க்கிற போது இந்த சமூகத்தை நாம் உற்று பார்க்க வேண்டும். சமூகத்தில் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும். நான் ஒன்றை அடிக்கடி விளையாட்டாக சொல்வதுண்டு. இறையன்பு ஐயா அவர்களும் சில கூட்டங்களில் இதை குறிப்பிட்டு வாழ்த்தியிருக்கிறார். எனக்கு பின்னால் ஒரு கூட்டம் இருக்கிறது என்று சொல்வதை காட்டிலும் ஒரு கூட்டத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொள்வது எனக்கு பெருமையாக இருக்கிறது என்று நான் சொல்வதுண்டு. எனக்கு பின்னால் ஒரு கூட்டம் இருக்கிறது என்று நான் சொன்னால் அது என்னுடைய அகந்தை. ஆனால் ஒரு கூட்டத்தோடு நான் இருக்கிறேன் என்று சொல்கிற போது அவர்களால் மதிக்கப்படுகிறேன், அவர்களையும் நான் மதிக்கிறேன், அவர்களோடு என்னை பொறுத்தவரை தலைமை பண்பு என்பது எனக்கு பின்னால் ஒரு கூட்டம் இருக்கிறது என்று சொல்வதல்ல, ஒரு கூட்டத்தோடு கூட்டமாக நான் இருக்கிறேன் என்று சொல்கிறோம் அல்லவா, அதுதான் தலைமை பண்பு.
நமக்கும் மகிழ்ச்சி கிடைக்குது. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி பார்க்கிற போது இயல்பாகவே அந்த தலைமை பண்பு கல்லூரி நாட்களிலிருந்தே எனக்கு உண்டு. இந்த தலைமை பண்பின் காரணமாகவே பல செய்திகளை நான் பெறுகிறேன் என்கிற நிறைவு உண்டு. என்னை சுற்றி ஏராளமான நண்பர்கள் இருக்கிறார்கள், எதிரிகள் இல்லவே இல்லை என்று நான் பெருமையாக சொல்வதுண்டு. இன்னொன்றையும் நான் சொல்வேன், யாரையும் தாக்குவதற்கு என்னிடத்தில் ஆயுதங்களும் இல்லை, எவரிடமிருந்தும் என்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு கவசங்களும் இல்லை என்று சொல்வேன். இந்த சுகானுபவம் என்பது மனிதர்களிடமிருந்து மனிதர்கள் பெறுகிற அனுபவங்களை தருகின்றன என்று பார்க்கிற போது இதை எழுத்தாளனும் கவிஞனும் தான் அனுபவிக்க முடியும், பெற முடியும். நான் பெறுகிறேன்.
ஆனா உங்களுக்கு மிகப்பெரிய ஆயுதமா உங்களுடைய எழுத்து இருக்குது. இப்ப நீங்க சொன்னீங்க, நான் வந்து எங்கேயாவது பயணிக்கும் போது எல்லாரோடும் பேசிட்டே போவேன் அப்படின்னு.
நிச்சயமாக
ஆனா இன்னைக்கு எல்லாருமே காதுல ஹெட்செட் போட்டுட்டு ஃபோனை வச்சுட்டு குனிஞ்சிட்டே தான் போறாங்க. அக்கம் பக்கம் யார் இருக்கிறாங்கன்னு பார்க்கறது இல்லை.
பேச மாட்டேன்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம இங்க இருந்துட்டு இருக்கிறோம்.
அதாவது ஒரு எழுத்தாளன் அப்படின்றவர் எப்படி பார்த்தீங்கன்னா எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க சார். இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா ஒரு தாய்க்கு முதன் முதல்ல குழந்தை பிறக்கும் போது அதனுடைய அழுகை சத்தமும் சிரிப்பு சத்தமும் முகத்தையும் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது அந்த தாய்க்கு தான் தெரியும். ஒரு எழுத்தாளனுடைய பிறப்பிக்கக்கூடிய எழுத்து என்பது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் அவருக்கு. அந்த எழுத்து பணியில நீங்க முதன் முதலில் வெளியிட்ட நூல் எது? யாரை கொண்டு அந்த நூலை வெளியிட்டீங்க?
நான் இசைப்பாடல்கள் எழுதுவதில் எனக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு. அகில இந்திய வானொலிக்கும் தொலைக்காட்சிக்கும் ஏராளமான இசைப்பாடல்கள், 100க்கும் அதிகமான இசைப்பாடல்கள் எழுதியிருக்கிறேன். அதை பிரபலமான திரைப்பட பாடகர்கள் பாடியிருக்கிறார்கள். சுசீலா உள்ளிட்ட TMS உள்ளிட்ட நிறைய பேர் பாடியிருக்கிறார்கள். LR Eswari அம்மையார் அவர்களும் பாடியிருக்கிறார்கள். இந்த பாடல்களை எல்லாம் தொகுத்து ஒரு நூலாக வெளியிட வேண்டும், உனக்காக ஒரு பாடல் என்கிற தலைப்பில் ஒரு முதல் நூலை நான் தயாரித்தேன். இந்த நூலை கவியரசர் கண்ணதாசன் அவர்களிடம் காட்டி அதற்கு ஒரு அணிந்துரை பெற வேண்டும் என்று நான் எண்ணினேன். அணிந்துரை என்ன, மிக அழகாக நான் எழுதி தருகிறேன் என்று ஒரு 4 பக்கத்திற்கு அவர்கள் எழுதி தந்தார்கள். ஆசை பேராசையாக மாறியது. நீங்கள் அணிந்துரை தந்ததோடு சரி என்று விட்டுவிடாதீர்கள், இந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு உங்கள் திருக்கரங்களால் இதை வெளியிட்டால் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொன்னேன். உனக்காக ஒரு பாடல் என்கிற அந்த தொகுப்பை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எனக்காக வந்து அந்த நிகழ்ச்சியில் வெளியிட்டார்கள். அப்போதெல்லாம் ஒரு எழுத்தாளன் கவிஞன் என்கிற நினைப்பே எனக்கு கிடையாது. இப்போதும் அந்த நினைப்பு கிடையாது, அது வேறு விஷயம். அப்போது அவர் மனமுவந்து ஏற்றுக்கொண்டதோடு அந்த திரைப்பட பாடல் ஒன்றிலும் ஒரு வாய்ப்பினை வாங்கி தந்தார். என்னுடைய வரிகள் எல்லாம் இயல்பாக இருக்கும். நான் அதீதமான வார்த்தைகளை, மக்களுக்கு பரிச்சயமான வார்த்தைகளை மட்டும்தான் பயன்படுத்துவேன். அதீதமான கற்பனை வார்த்தைகள் அல்லது வெளிநாட்டிலிருந்து வாங்கி வருகிற புழக்கத்தில் இல்லாத வார்த்தைகளை நான் பயன்படுத்துவதில்லை. அப்படி பார்க்கிற போது திரைப்படத்தில் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது என்று ஐயா அவர்கள் ஆனந்த பைரவி என்கிற ஒரு திரைப்படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பை வாங்கி தந்தார்கள்.
கண்ணதாசன் ஐயா அவர்கள்.
ஆமாம், கவியரசர் கண்ணதாசன் அவர்களோடு திரைப்பட பாடல் எழுதுகிறேன். அதை திரையரங்குகளில் பார்க்கிற போது கவிஞர் கண்ணதாசன் என்று பெயர் போட்டிருப்பார்கள் முதலில், கவிஞர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் என்று போட்டிருப்பார்கள். அது திரை முழுக்க வியாபித்திருக்கும் பெரிய பெயராக. அவரே என்னை கேலியாக சொல்வதுண்டு, திரையில் உங்கள் பெயர்தான் பெரிதாக இருக்கிறது என்று ஒரு முறை சொன்னார்.
ஆமா,
ஆகவே அவர் புதிதாக வருகிற கவிஞர்களை வளர்த்து விடுவதிலும் அவர்களை ஆளாக்குவதிலும் அவருக்கும் சரி, வாலி ஐயாவுக்கும் சரி, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும் சரி பெரிய ஆர்வம் உண்டு. அந்த வகையில் பார்க்கிற போது அவர்களுடைய மோதிர கையால் குட்டுப்பட்டு வளர்ந்தவன் என்கிற பெருமை எனக்கு உண்டு. இப்போதும் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் மீது எனக்கு அளப்பரிய அன்பும் மரியாதையும் உண்டு. அவர் நடத்திய கண்ணதாசன் இதழில் நான் ஏராளமான கவிதைகளை எழுதியிருக்கிறேன். என்னுடைய கவிதைகளில் மிக அதிகமாக நகைச்சுவை என்பது மிக அதிகமாக இருக்கும். அரசியலையும் சினிமாவையும் இயல்பாக கேலி செய்வேன், யாருக்கும் கோபம் வராத அளவுக்கு. ஆகவே அந்த நடை அவர்களுக்கு பிடித்திருந்தது. என்னை வளர்த்தார்கள், நானும் வளர்ந்தேன்.
கண்டிப்பா விமர்சனங்கள் அப்படிங்கிறது கெட்டதை மட்டுமே எடுத்து சொல்லாம நல்லதையும் எடுத்து சொல்லணும். அதை சொல்லும் போது நாசுக்கா சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறை இருக்கு எழுத்தாளர் கையில.
ஆமாம்.
அந்த வகையில பாத்தீங்கன்னா நீங்க நிறைய நாவல் எழுதியிருக்கீங்க, சிறுகதை எழுதியிருக்கீங்க. நீங்க எழுதின ஒரு சிறுகதை திரைப்படமா கூட வெளிவந்திருக்கு இல்லைங்களா? அதை பத்தி சொல்லுங்களேன்.
நான் ஒரு பிரபலமான ஒரு இதழ் ஒன்றிற்கு நான் ஒரு சிறுகதை அனுப்பி வைத்தேன். அந்த சிறுகதை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. நிச்சயமாக அது பிரசுரமாகும் என்று நம்பினேன். ஆனால் அந்த சிறுகதை பிரசுரத்திற்கு ஏற்றதல்ல என்று எனக்கு திருப்பி அனுப்பப்பட்டது.
திரும்பி வந்துருச்சு.
நான் அதை பத்திரமாக வைத்திருந்தேன். ஏன்னா நல்ல கதை என்று எனக்கே ஒரு நம்பிக்கை இருந்தது. வேறு ஒரு பத்திரிகை ஒரு போட்டி நடத்தினார்கள், அமுதசுரபி என்கிற மாத இதழ். அந்த போட்டிக்கு அனுப்பிய போது அதற்கு எனக்கு முதற் பரிசு கிடைத்தது. ஆகவே முதற் பரிசு கிடைப்பதற்கு தகுதியான ஒரு சிறுகதை வேறு ஒரு பத்திரிகையில் பிரசுரத்திற்கு கூட தகுதியற்றது என்று திருப்பி அனுப்பிவிடும்போது இந்த தீர்ப்புகள் என்பவை எப்படி இருக்கின்றன என்று நான் யோசித்த போது தோழர் ஜெயகாந்தன் அவர்கள் எங்களுடைய குடும்ப நண்பர் சொன்னார், என்னுடைய சிறுகதைகளும் திரும்ப வந்திருக்கின்றன நான் எழுதுகிற போது, ஆகவே தளர்ந்து விடாமல் நீங்கள் எழுதி கொண்டிருக்க வேண்டும் என்று உற்சாகப்படுத்தினார். நான் எழுதினேன். இதில் ஒரு பெரிய சிறப்பு என்னவென்றால், அதில் இருக்கிற ஒரு சிறுகதை வேலை வந்துவிட்டது என்கிற ஒரு சிறுகதை 10வது வகுப்பு மாணவர்களுக்கான பாடத்திட்டத்தில் இடம்பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கதையை, அதே கதையை இந்தியன் ஃபிலிம் டிவிஷன்ஸ் திரைப்படமாகவும் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். 1 மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு திரைப்படமாகவும் எழுதியிருக்கிறார்கள். அதில் இருக்கிற 1-2 கதைகள் கூட சினிமாவாக வந்திருக்கிறது. நான் வங்கியில் பணியாற்றிய காலத்தினால் அவர்கள் மீது வழக்குகள் தொடரவோ அதன் மூலமாக ஒரு விளம்பரத்தை, பரபரப்பான விளம்பரத்தை தேடிக்கொள்ளவோ நான் விரும்பவில்லை, விட்டுவிட்டேன். அதே போல் மஸ்தான பார்த்தீங்களான்னு ஒரு நாடகம், மஸ்தான பார்த்தீங்களா என்கிற ஒரு நகைச்சுவை நாடகம். அந்த நாடகத்தில் கதையே கிடையாது. அந்த நாடகம் 25 முறை நாங்கள் மேடையேற்றினோம். எங்களுடைய வங்கி அதிகாரிகளே அதில் நடித்திருப்பார்கள். நகைச்சுவைக்கு ஒரு பிரதானமான இடம் கொடுத்து எழுதிய எனக்கு மிகவும் பிடித்த ஒரு நாடகம். அது வானொலியிலும் ஒலிபரப்பாயிருக்கிறது. அதே போல் இன்னும் ஒரு மீரா என்கிற ஒரு நாடகம், அப்போது கமிஷன்டு பிளே என்று தொலைக்காட்சியில் சொல்வார்கள். திரைப்பட நட்சத்திரங்களை வைத்து மிக திரைப்படத்தைப் போலவே அவர்கள் தயாரிப்பாளர்கள். குமார் அவர்கள் இசையமைப்பில் அருமை சகோதரர் டெல்லி கணேஷ் அவர்கள் கதாநாயகனாக நடித்தார். குட்டி பத்மினி அவர்களும் நடித்தார்கள். அந்த கதை மிக பிரமாதமாக புத்தகமாக வருகிற போது அதற்கு எனக்கு 2வது பரிசு கிடைத்தது.
கிடைச்சது.
TAMIL வளர்ச்சித்துறை ஆண்டுதோறும் சிறந்த நூல்களுக்கு பரிசுகள் வழங்குகிறார்கள். அதில் எனக்கு அந்த பரிசு கிடைத்தது. அந்த கதையை தழுவியே ஒரு சினிமா வந்தது. அதை விளம்பரம், எனக்கு விளம்பரம் வேண்டாம் என்பதற்காகவும் அவர்களுக்கு விளம்பரம் தர வேண்டும் என்பதற்காக நான் அதை சொல்லவில்லை. ஆகவே கதைகள் ஒன்றிரண்டு அங்கங்கு போகத்தான் செய்யும். ஆனாலும் என்னுடைய கதைகள் அப்படி போகிற போது எனக்கு ஒரு நம்பிக்கை, நான் நன்றாக எழுதுகிறேன் போல் இருக்கிறது என்று எனக்குள் ஒரு நம்பிக்கையை நான் வளர்த்தேன்.
இன்னும் ஒரு மீரான்னு சொன்னீங்க. இந்த அம்மா மீரா அப்படிங்கிறவங்க வரலாற்றில் இடம்பெற்ற மீராவா, இல்ல நீங்க கற்பனையாய் அமைத்த மீராவா?
இல்லை, வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிற மீரா தான். ஆனால் வாழ்க்கையில் அது போன்ற மீராக்கள் நிறைய இருக்கிறார்கள்.
இருக்கிறாங்க.
ஆசைகளை மட்டுமே மனதில் புதைத்து கொண்டு இருக்கிற மீராக்கள் இருக்கிறார்கள் என்பதாக வருகிற ஒரு கதை, ஒரு நல்ல அற்புதமான ஒரு கதை. அது தொலைக்காட்சியை தேர்ந்து அவர்கள் செய்தார்கள். மிகுந்த பாராட்டை பெற்ற ஒரு நாடகம். அந்த நாடகம் எனக்கு ரொம்ப பிடித்த நாடகம். அதற்கு பரிசு கிடைத்தது எனக்கு இன்னும் பெரிய மகிழ்ச்சி.
திருமணங்கள் வெறும் நிகழ்ச்சிகள் அல்ல அப்படின்னு ஒரு புத்தகம் போட்டிருக்கீங்க. அந்த நிகழ்ச்சிகள் இல்லாம வேற என்ன அர்த்தம் அந்த திருமணத்திற்கு உண்டு? நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அதுல?
அதாவது அந்த கதையினுடைய தீம், அதனுடைய கரு என்னவென்றால், ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பெரிய மனிதர் தன்னுடைய வீட்டு திருமணத்திற்கு ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை வீட்டில் ஏற்பாடு செய்ய வேண்டும். அது திருமணமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒருவரை அழைக்க வேண்டும் என்பதற்காக, அமைச்சர் ஒருவரை அழைக்க வேண்டும் என்பதற்காக தன் மகளுடைய திருமணத்தை அவசர அவசரமாக ஏற்பாடு செய்கிறார். அவருக்கு தன்னுடைய மகளுடைய திருமணம் முக்கியமல்ல, அவளுக்கு யார் கணவனாக வருகிறான் என்பது கூட முக்கியமல்ல. ஆனால் ஒரு நாளை குறிப்பிட்டு அவரை வரவழைக்க வேண்டும் தன்னுடைய கிராமத்திற்கு என்பதற்காக ஏற்பாடு செய்கிறார். அதான் கதை. அது எப்படி முடிகிறது என்று அந்த கதையை முழுக்க நான் சொல்லி கொண்டிருந்தால் நான் அரசியல்வாதிகளை தாக்குவதைப் போல அமைந்துவிடும். ஆகவே ஒரு அரசியல்வாதியை ஒரு ஊருக்கு நிகழ்ச்சிக்கு அழைக்கிற போது என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை தத்ரூபமாக, மிக அழகாக, துணிச்சலாக, இயல்பாக நான் எழுதியிருப்பேன். அதற்கு முதல் பரிசு கிடைத்தது. அந்த புத்தகமும் பாடப்புத்தகமாக வைத்திருந்தார்கள். மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தில் அந்த புத்தகம் பாடப்புத்தகமாகவும் இருந்திருக்கிறது. நல்ல கதை, எனக்கு ரொம்ப பிடித்த கதை. அதே போல் எல்லோரும் அவசியம் வாக்களிக்க வேண்டும் என்கிற ஒரு குறிக்கோளோடு அந்த தீமில் ஒரு கதை எழுதியிருந்தேன். அந்த கதையும் மிகச்சிறப்பாக வரவேற்கப்பட்டது. நான் எல்லா கதைகளுமே நான் கற்பனை செய்வதல்ல. இப்படி நடந்தால் இப்படி நடக்கிறதே என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிற விஷயங்களே கொஞ்சம் மசாலா தூவி எழுதி விடுவது.
நம்மளுடைய எழுத்துக்கள் அப்படிங்கிறது மற்றவர்களால் பாராட்டப்படுகிறது அப்படின்றது ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தாலும், நாம் எழுதுகிற புத்தகங்கள் வருங்காலத்துக்காக தான் எழுதுகிறோம், இளைய தலைமுறைக்காக.
ஆமாம்.
இளைய தலைமுறையே நம்மளுடைய புத்தகத்தை பாடப்பகுதியாக வச்சுருக்காங்க. சில கல்லூரிகளில் பாடப்பகுதியாக பிஎஸ்சிக்கு எம்ஏக்கெலாம் வச்சுருக்காங்க. அந்த பாடப்பகுதிகள் அவங்க படிக்கிறாங்க. அப்போ இது ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களால் எழுதப்பட்டது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது.
ஆமாம்.
அந்த புத்தகங்கள் என்ன மாதிரியான பாடப்புத்தகங்கள் அவங்களுக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க நீங்கள் எழுதினதில்?
இல்லை, இந்த இளைஞர்கள் தான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலைதான் பார்க்க வேண்டும், அதுதான் நமக்கு கிடைக்க வேண்டும் என்கிற கனவுகளோடு படித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இலக்கை அவர்கள் எட்டுகிற வரை தனக்கு தெரிந்த ஒரு தொழிலை செய்வதில் எந்த விதமான கேவலமும் இல்லை. ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளி, ஒரு தச்சு தொழிலாளி, அவர் மிகவும் சிரமப்பட்டு தன்னுடைய மகனை படிக்க வைக்கிறார். அவர் உயர்ந்த படிப்பு அந்த இளைஞர் படிக்கிறார். அந்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்கிற கனவு அவருக்குள் இருக்கிறது. அதை தேடுகிறார். அதே நேரம் அந்த வேலை கிடைக்கிற வரை தந்தையாரோடு துணையாக இருக்கலாமே என்று அந்த தொழிலில் அவன் ஈடுபடுகிறான் என்பதுதான் கதை. இதில் நான் சொல்ல வருகிற விஷயம் என்னவென்றால், எல்லோரும் கனவுகளில் செத்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கனவுகள் காண வேண்டும் என்பது முக்கியம்தான். கனவுகள் காணுகிற போது கனவுகள் காண வேண்டும் என்பதற்காக தூங்கிவிடக்கூடாது. அப்துல் கலாம் அவர்கள் சொல்லுவார்கள், தூங்கும்போது வருவதல்ல கனவு, உன்னை தூங்க விடாமல் பார்ப்பதுதான் கனவு என்று சொல்வார்.
தூங்கிடக்கூடாது.
ஆகவே கனவுகள் ஒரு புறம் இருந்தாலும் கூட விழித்திருப்பு என்கிற அந்த விழிப்பு ஒன்று நமக்கு அவசியம் வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு முக்கியமான ஒரு இலக்கு. அந்த இலக்கில் தான் அந்த கதை எழுதியிருந்தேன். அது மிகுந்த வரவேற்பை பெற்றது. அதை ஒரு ஃபிலிம் டிவிஷன்லேருந்து ஒரு படமாக கூட அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இளைஞர்களே, இளைஞர்களே, நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்று காத்திருக்கிறாதீர்கள், அதுவரை உழைத்து கொண்டிருங்கள் என்று அதில் நான் குறிப்பிட்டிருப்பேன். நான் அடிக்கடி ஒன்றை சொல்வதுண்டு, என்னால் முடிந்தவரை நான் முயற்சி செய்தேன் என்று சொல்வார்கள். நான் சொல்வேன், முடிந்தவரை முயற்சி செய்வது என்பது கெட்டிக்காரத்தனமல்லை. முடிக்கும் வரை நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்க வேண்டும்.
முயற்சி செய்ய வேண்டும்,
முடிக்கும் வரை, முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை என்பதாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்வதுண்டு. நான் கூட சில இலக்குகளை குறிக்கிற போது, சில ஒன்றை எழுதி முடிக்க வேண்டும் என்று நினைக்கிற போது, அல்லது ஒரு புத்தகத்தை தயாரிக்க வேண்டும் என்றால் ஒரு குறிப்பிட்ட தேதியில் அதை செய்ய வேண்டும் என்று நான் இலக்கை குறித்துக் கொள்வேன். இன்னும் சொல்லப்போனால் மே 18 என்னுடைய பிறந்த நாள். ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் நான் 1 அல்லது 2 நூல்களை நான் எழுதி விடுவேன். ஏன் அன்றைக்கு வெளியிடுகிறேன்? பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்கிற வேகம் அல்ல. ஒரு இலக்கு வேண்டும், ஒரு தேதி வேண்டும். 31ஆம் தேதி ஏன் வங்கியில் கணக்கை மூடுகிறார்கள் என்றால் அன்றைக்காவது நீங்கள் கணக்கை முடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான்.
முடிக்கணும். ஆமா
இல்லை என்றால் நாளை நாளை என்று எல்லோரும் தள்ளி போட்டு கொண்டிருப்பார்கள். ஆகவே ஒரு நாளை குறித்து அந்த அந்த குறித்த நாள் நோக்கி நாம் பயணிக்கிற போது நமக்கு வெற்றி கிடைக்கும். இல்லை என்றால் தீபாவளி டெய்லர்கள் என்று நான் அடிக்கடி சொல்வதுண்டு. தீபாவளி நேரத்தில் டெய்லர்கள் என்ன செய்வார்கள்? எல்லா துணிகளையும் வாங்கி வைத்து விடுவார்கள். ஆனால் அவர்கள் தீபாவளி அன்றைக்கு துணியை தரமாட்டார்கள்.
ஆமா
ஏனென்றால் அவர்களுக்கு கொடுக்கிற போது நாளை நாளை என்று அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள்.
ஆமா.
அதனால தான் இன்றைக்கி டெய்லர்கள்ட்ட யாரும் போகிறதில்லை, எல்லாம் ரெடிமேடில் போயிடுறாங்க. தீபாவளி டெய்லர்களைப் போல வாங்கி வைத்து கொண்டு தள்ளி போடுவது சரியாக இருப்பதில்லை என்று நான் நினைப்பது.
நல்லதை செய், அதை இன்றே செய்.
ஆமாம், ஒன்றே செய், ஒத்தி, அந்த ஒத்தியே போடக்கூடாது.
நாளைக்கு நாளைக்குன்னு ஒத்தி போடுற காரியம் அது தள்ளி தான் போகும்.
எந்த பணியாக இருந்தாலும் அதை செய்துவிட்டு அந்த சிஸ்டத்திலிருந்து அதை எரேஸ் பண்ணிவிட வேண்டும், அழித்து விட வேண்டும். அது மனத்தில் ஒரு பாரமாக தொங்கிக் கொண்டிருக்கக்கூடாது. அதன் விளைவாகத்தான் என்னால் ஏகப்பட்ட பணிகளை செய்ய முடிகிறது என்று நான் நம்புகிறேன்.
சார், நீங்கள் பக்குவப்பட்ட எழுத்தாளர் அப்படிங்கிறதுனால விமர்சனங்களை நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். என்ன நல்லது சொல்கிறாங்க, கெட்டது சொல்கிறாங்க, இதில் இந்த குறை இருக்குது அப்படின்னு. அப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த சமூகத்தை பார்த்து இது நல்லது இது கெட்டதுன்னு, இதை இளைய தலைமுறை ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் சில இளைய தலைமுறை படிக்கிறாங்க, எம்ஃபில் பட்டம் வாங்குறாங்க, பிஹெச்டி பட்டம் வாங்குறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா உங்களுடைய படைப்புகளை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்போ ரொம்ப போல்டாக ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் இந்த படைப்புகளை கொடுத்துருக்கிறாரு, இதில் தப்பு இருக்குது, இது நல்லது, இது கெட்டது, இது சரியில்லை அப்படின்னு சொல்கிற பக்குவம் அவங்களுக்கு இருக்குது, சொல்கிற உரிமையும் இருக்குது. அப்படி ஆராய்ச்சி படிப்புகளும் நிறைய வெளியே வந்திருக்கு, எம்ஃபில் படிப்புகளாகட்டும் பிஹெச்டி படிப்புகளாகட்டும். அந்த மாதிரி விமர்சனங்களை நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய மனசு எப்படி இருக்கு? பரவாயில்ல, இந்த நல்லது கெட்டது இதில் இருக்கு, இதில் நம்ம திருத்திக்கலாம் அப்படின்னு ஏதாவது நினைச்சதுண்டா?
இதில் கல்லூரி மாணவர்கள், இப்போ என்னுடைய படைப்புகளை வந்து ஒரு 5 PhD மாணவர்கள் ஏற்றிருக்கிறார்கள், 7 பேர் எம்ஃபில் செய்திருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப பெருமை, என்னுடைய படைப்புகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்றன என்று பார்க்கிற போது அதற்கான தரம் இருக்கிற காரணத்தினால்தான் அவர்கள் அதை ஏற்றிருக்கிறார்கள் என்று நான் மிகுந்த கர்வம் அடைவதுண்டு, பெருமை அடைவதுண்டு. அதற்காகவே இன்னும் அதிகமாக எழுத வேண்டும் என்கிற ஆர்வத்தையும் என்னுள் நான் வளர்த்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த அவர்கள் இந்த ஆய்வேட்டுகளில் பெரும்பாலும் பாராட்டுகிற செய்திகளாகத்தானே இருக்கும் தவிர அவர்கள் யாரும் அதில் குறைகளை சொல்வதே இல்லை. நான் நன்றாக அந்த ஆய்வுகளை எல்லாம் பார்த்திருக்கிறேன். பாராட்டுவது என்பது ஒரு நாகரிகம். பாராட்டிற்குரிய செய்திகளை மட்டும் அவர்கள் எடுத்துக்கொண்டு பாராட்டுகிறார்கள், மகிழ்ச்சி. ஆனால் அது மட்டுமே நிறைவு, அது மட்டுமே எல்லை, அது மட்டுமே முடிந்தது என்று நிறையாமல் அந்த மாணவர்களை நான் தனியாக தொலைபேசி அழைப்பேன். இதில் ஏதேனும் குறைகளை கூட நீங்கள் கண்டிருக்கலாமே, சொல்லுங்கள் என்று சொல்வேன். சிலர் சொல்வார்கள், அதை நான் மனமுவந்து ஏற்றுக்கொள்வேன். பொதுவாக நான் பாராட்டுகளில் மயங்குகிறவன் அல்ல. ஏனெனில் பாராட்டுகள் என்பது பொய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். யாராவது என்னை பாராட்டுகிறார் என்றால் அவர் என்னிடம் ஏதோ எதிர்பார்க்கிறார் என்று நான் சரியாக புரிந்து விடுவேன். நான் அடிக்கடி ஒன்றை சொல்வதுண்டு, இந்த ஈகோ என்பது மனிதர்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பலவீனம். அந்த ஈகோ என்பதை எவிக்டிங் காட் அவுட் என்பதனுடைய சுருக்கம் என்று நான் சொல்வதுண்டு. ஈகோ என்ற EGO, evicting God out என்று பொருள். பொதுவாக அலுவலகங்களிலோ அல்லது எழுத்துத்துறையிலோ அவருக்கு ஈகோ அதிகம் என்றால் எனக்கு ஈகோ அதிகமாக இருக்கிறவர்களை சமாளிப்பது என்பது மிகவும் இலகு. ஏனென்றால் அவர்களை பாராட்டிவிட்டால் மயங்கி விடுவார்கள். ஆனால் என்னை போன்ற ஈகோ இல்லாதவர்களை அசத்துவது என்பது மிகவும் கடினம். நான் வளைந்து கொடுக்க மாட்டேன். நான் இந்த ஈகோகளுக்கெல்லாம் அசைந்து கொடுக்க மாட்டேன். ஆனால் என்னிடம் குறை சொல்கிறவர்களை எனக்கு மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் அவர்கள் என்னை திருத்துகிறார்கள், என்னை மேலும் வளர்க்கிறார்கள் என்று பொருள்.
கண்டிப்பா
ஆகவே குறை சொல்லுகிறவர்களை நான் மிக அதிகமாக நேசிக்கிறேன்.
நேசிக்கிறீங்க,
என்னை பாராட்டுகிறவரிடம் நான் நேசிக்கிறேன் என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறேன்.
கவனமாக இருக்கிறீங்க.
ஆகவே நான் எல்லோருக்கும் சொல்கிற ஒரு செய்தி, உங்களை பாராட்டுகிறவரிடம் நீங்கள் கவனமாக இருங்கள், உங்களை குறை காணுகிறவர்களை நீங்கள் நேசியுங்கள். ஏனென்றால் குறை காணுகிறவர்கள் தான் உங்களை வளர்த்து விடுகிறார்கள், உங்கள் குறைகளை அகற்றுவதற்கு உதவி செய்கிறார்கள் என்று சொல்வதுண்டு.
நான் வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லும் போது சொன்னேன், இவர் எழுத்தாளர் மட்டும் இல்லை, மிகச்சிறந்த மனிதநேயமுள்ள மாமனிதர் அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த கொரோனா சமயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நீங்களும் வந்து உங்களுடைய சார்பாக இந்த சமூகத்துக்கு நிறைய பணிகள் செய்திருக்கீங்க. அதை குறித்து சுருக்கமாக சொன்னால் நல்லா இருக்கும்.
அதாவது மகாகவி பாரதி நான் ஒரு தெய்வமாக வழிபடுகிற மிகச்சிறந்த கவிஞன். கவிதை என்பதே பாரதிக்கு பிறகுதான், அதற்கு முன்பு செய்யுள் தான் இருந்தது. மகாகவி பாரதி பாட்டு திறத்தாலே வையத்தை பாலித்திடல் வேண்டும் என்று சொல்வான். பாலித்திடல் என்றால் என்ன என்று பார்க்கிற போது பயன்படுதல் என்பதுதான் பாலித்திடல். இந்த சமூகத்திற்கு நாம் பயன்பட வேண்டும். பாட்டை மட்டும் எழுதி கொண்டு பாராட்டுகளை மட்டும் குவித்து கொண்டு என்பதற்கெல்லாம் அப்பால் இந்த சமூகத்திற்கு நம்மால் எவற்றிலெல்லாம் உதவ முடியுமோ அப்படியெல்லாம் உதவ வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு ஆரம்ப காலத்திலேயே உண்டு. சில நேரங்களில் வங்கிகளால் கடன் கொடுக்க இயலாத சில சூழல்களில் கூட நாங்கள் நண்பர்கள் சேர்ந்து தனியாக செய்திருக்கிறோம். நாங்கள் கவிதை உறவு என்கிற ஒரு அமைப்பை வைத்திருக்கிறோம். ஒரு முறை ஒரு வங்கியில் கடன் வாங்கிய ஒரு நண்பருக்கு தான் வாங்கிய பணத்தை கட்டுவதற்கு இல்லை, அவருடைய தொழிலையும் தொடர்ந்து நடத்த இயலாத போது நாங்கள் கவிஞர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு தொகையை திரட்டி அவருக்கு கொடுத்து உதவினோம். சில நேரங்களில் வங்கியினுடைய சட்டத்திட்டங்களால் அவர்களுக்கு உதவி செய்ய முடியாத போது வெளியில் இருக்கிறவர்கள் தங்களுடைய தொகையை போட்டு செய்வதில் ஒன்றும் குறையில்லை. கவிதை உறவு என்கிற அமைப்பு அப்படி ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு பெரிய வாழ்க்கையை தந்திருக்கிறது என்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. என்னுடைய வங்கியே என்னை பாராட்டி இருக்கிறது. என்னுடைய வகுப்பு தோழர் அன்பிற்குரிய வலம்புரி ஜான் அவர்கள் ஒன்றை சொல்வார்கள், here is a person who travels beyond writing என்று சொல்வார்கள்.
ஆமா,
பாட்டுக்கு அப்பாலும் பயன்படுகிற ஒரு அற்புதமான கவிஞர் என்று சொல்வார்கள்.
படணும்.
ஆகவே நான் பாராட்டை பெறுவதை காட்டிலும் வசதிகளை பெருக்கிக் கொள்வதை காட்டிலும் மற்றவர்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதில் தான் எனக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு. பொதுவாக மற்றவர்களுக்கு நாம் பயன்படுகிற போது இயல்பாகவே பல பயன்கள் பலன்கள் நமக்கு கிடைக்கும். நான் ஒன்றை சொல்வதுண்டு, ஒருவரிடம் ஒரு தொகையை கொடுத்துவிட்டு அது அப்படியே திரும்ப பெற வேண்டும் என்றால் நாம் கடன் கொடுத்திருக்கிறோம், நமக்கு கடன் திரும்பி வருகிறது என்ற அர்த்தம்.
கண்டிப்பா
ஆனால் ஒரு உதவியை செய்துவிட்டு அதை எதிர்பாராமல் இருக்கிற போது நமக்கு அது கிடைக்காது, ஆனால் அதற்குரிய பலன் கிடைக்கும்.
கண்டிப்பா சார். அதாவது ஆமா, பலன்தான் வேண்டும்.
நாம் கொடுத்த கடன் வேண்டுமா பலன் வேண்டுமா என்று பார்க்கிற போது பலன் தான் வேண்டும்.
நீங்க சொன்னது நிச்சயமான ஒரு உண்மை. நீங்க வந்து நிறைய கவிதைகள், நாடகம், நாவல் மூலமா இந்த சமூகத்திற்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. உங்களுடைய படைப்புகள் என்பது காலம் கடந்து நிற்கும் என்பதில் ஐயமில்லை. எங்கள் தமிழ் தொலைக்காட்சி டிடிக்கு வந்ததற்காக உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றிகள் சார். வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கும் அதான் ஆசை, நம் எழுத்து சமூகத்திற்கு பயன்பட வேண்டும், நாமும் பயன்பட வேண்டும். அப்போதுதான் எழுத்தோடு நாமும் நினைக்கப்படுவோம், நேசிக்கப்படுவோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது எனக்கும் பெருமையாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.